உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலச்சித்தர் பாலஜன சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கக்கூடிய நல்ல விஷயம்தான். என்ன, அக்டோபர் மாத அதிரடி பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மிதுன ராசிக்கு அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம்.
பொதுவாக அந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க எல்லாருடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், நல்ல யோகங்களை பெற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். புரிஞ்சுட்டு அதே நேரம் நீங்க நீ ஒவ்வொருவரும் செய்கின்ற தொழில் வியாபாரம் விருதி அடைய வேண்டும். முக்கியமாக படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். முக்கிய அரசாங்க வேலை கிடைக்கணும். அரசாங்க வேலை பணம் கட்டியிருப்பாங்க, வேலை கிடைக்காது. இல்லை வெளிநாட்டுக்கு பணம் கட்டியிருப்பாங்க, அந்த வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கணும். எத்தனையோ வருடங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வருஷ கணக்கு அலைவாங்க, கல்யாணம் முடியாது. அந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும். அதான் கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ நல்ல பொருத்தங்கள்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் குழந்தை இல்லாமல் வேதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு வம்ச வாரிசு கிடைக்கணும். கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைங்க. எல்லா பொருத்தமும் பார்த்து தான் கல்யாணம் முடித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகல, பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க பிரச்சனை தீரணும், குடும்பம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அடுத்து என்ன, சொத்து பிரச்சனைகள். சொத்து பிரச்சனைகள் எப்போ சரியாகும்? அதே என்ன, சொந்த வீடு, சொந்த வீடு வாங்க முடியுமா? சொந்த வீடு கட்ட முடியுமா? ஏகப்பட்ட பணத்தை ஒரு இடத்த கொடுத்து ஏமாந்து போனால் அந்த பணம் கிடைக்குமா? ஆக வீட்டில் என்னென்னமோ நடக்குதுங்க, வீட்டில் என்னென்னமோ நடக்குது. நான் சொந்த தொழில் பார்க்கலாம்னே தெரியல. ஏதோ திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு இருக்கேன். என் சொந்த தொழில் பார்க்கலாமா இல்லாட்டி தொழிலை விட்டுடலாமா, ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா நட்டத்துக்கு மேலே கடனுக்கு மேலே கடன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிதாங்க நாங்களும் எத்தனையோ இடத்துல ஜாதகத்தை பார்த்து வெந்து நொந்து போய் எத்தனையோ இடம் ஜாதகத்தை பார்த்து பார்க்காத இடம் பாக்கி இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஒன்றுமே நடக்காமல் வந்து நொந்து போயிருக்கோம். கொஞ்சம் பொறுங்க. இப்படி வேதனைப்படக்கூடிய உங்களுக்கு தான் இந்த விளக்கம் உறுதியான உத்தரவாதம் இந்த நிகழ்ச்சியின் மூலம்.
முதல்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா இறைவன் போட்ட விதி. பிரம்ம வேதத்தில் ஜோதிட சாஸ்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரம்மனால். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. நான் முப்பது ஆண்டுகள் அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, இல்லை கொடுக்கலாங்கள் பிரச்சனைகளா, இல்லை அரசு வேலை கிடைக்கலையா, எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனைக்காக அப்படி ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி, அதாவது பதினெட்டு சித்தர்களும் பதினெட்டு சித்தர்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி, அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் பிரச்சனைகளை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடந்தேயாக நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. அது சந்தேகம் இல்லை. திரும்ப தான் சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வரவே கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும்.
அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறந்த யோக பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை இருக்கக்கூடிய அற்புதமான பலன்கள். முதலில் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து மகாலய அமாவாசை மகாலய அமாவாசை தொடங்குகிறது. மகாலய அமாவாசை, அதாவது இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு அற்புதமான தெய்வீக வழிபாட்டுக்குரிய ஒரு நாட்கள் இருக்கிறது. பிதுர் தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அக்டோபர் ரெண்டு. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு கடுமையான பிதுர் தோஷங்கள் ஏற்பட்டிருந்தால் இந்த மகாலய அமாவாசை முறைப்படி அந்த திதியை, புது பிதுர்கள் திதியை முறைப்படி நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக பிதுர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படும். பிதர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுவிட்டால் நிச்சயமாக உங்கள் தொழில்கள், வியாபாரங்கள், வருமானங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் அத்தனையும் சிறப்பாக அமையும். பிதுர் தோஷங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் மிகப்பெரிய சோதனை வேதனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை மறந்துடாதீங்க. ஆக பிதுர் தோஷத்தை சரியான முறையில் நிவர்த்தி செய்துவிட்டால் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே தீரும். அதுதான் மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த பிதுர்கள், அதாவது பிதுர்கள் தோஷங்கள், கடுமையான தோஷங்கள் நீங்கக்கூடிய நாள்.
அடுத்து அக்டோபர் இருபத்தைந்துல தொழில், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படும் தொழில், வேலை வாய்ப்பு, வருமானங்கள், தொழில், வேலை வாய்ப்பு, அரசு வேலை செய்கின்ற ஒவ்வொரு செய்கின்ற தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதே நேரம் பிள்ளையுடைய கல்வி சிறந்து விளங்கக்கூடிய விஜயதசமி, அது வந்து இருபத்தாறா இருபத்தாறு பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர்றது. புரிஞ்சுட்டீங்களா? இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இப்படிப்பட்ட சிறந்த ஒரு மாதமாக இந்த வழிபாட்டுக்குரிய சிறந்த மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது. மேலும் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம், அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்க போறோம். அக்டோபர் மாத கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு. இப்ப முதல்ல மிதுன ராசியில் செவ்வாய், மிதுன ராசியில் செவ்வாய். அடுத்து மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன், புதன், கேது. மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி, மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு, மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு. இதுதான் ஆரம்ப கிரக நிலைகள். இப்போ வழக்கம் போல பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினோராம் அதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முதல்ல வந்து உங்க ராசியில மிதுன ராசியில இருக்கும் பொழுது அவரே ஆறு பதினொன்னுக்குரியவராயிரார். இந்த ஆறு பதினொன்னுக்குரியவர்ன்றது பார்த்தீங்கன்னா ஓ நல்ல முதல்ல வந்து வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரங்கள் பெருகி வருமானம், லாபாதி, அவரே லாபாதிபதி ஆகிறார். ஆறாம் இடம் வந்து தொழிலை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ தொழில் தொழில் உருவாகும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ அதன் மூலம் வருமானம் லாபம் பெறுகின்ற இடம் தான் பதினோராம் இடம். அப்போ இந்த ரெண்டுக்கு அதிபதி மிதுன ராசிக்கு வரும் பொழுது புதிய வேலை வாய்ப்பு, அதே நேரத்திலும் செய்கின்ற தொழில் வியாபாரத்திலும் வருமானங்கள், இந்த லாபத்தை பெறுகின்ற வருமானங்கள் நிச்சயமாக உண்டு. அடுத்து நான்காம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா மனதில் ஏற்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா மனசுல என்னென்ன திட்டங்கள் போட்டு போட்டிருக்குமோ நான்காம் இடம் வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய கல்வி சுகம், தன சுகம், செல்வ சுகம், ஆடை ஆபரண சுகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை சுகங்களையும், வீடு வாசல் சொத்து சுகம் சொல்ற பார்த்தீங்களா. அதேமாதிரி பதவி உயர்வு, பதவி பதவி முன்னேற்றம், பதவி உயர்வு, வேலை தொழில்களில் மிக சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த இடமாக நான்காம் இடத்தில் சூரியன், புதன், கேது சொல்லக்கூடியது. புதன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய, சாதாரண புதன் இல்ல, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற ஒரு புதன் வந்து சூரியன் புதனும் சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கும்போது நான்காம் உலகத்தில் உள்ள அத்தனை சுகங்களையும் பெறக்கூடிய ஒரு அருமையான இடம். கல்வி சுகம், அதே கல்வியின் மூலம் தன சுகம்னா அந்த படிச்சதுனால நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது. அதே நேரத்தில் சொத்துக்கள் சேரக்கூடிய இடம் அந்த இடம் தான். வாகன யோகங்கள் தரக்கூடிய அதே இடம் தான்.
ஆணும் பெண்ணும் சுகமா சேரக்கூடிய அதே இடம்தான் திருமணத்துக்கு ஒரு முக்கியமான இடம் நான்காம் இடம். ஆணும் பெண்ணும் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த நான்காம் இடம். ஆக நெய், பருப்பு, சோறு இப்படி சொல்லக்கூடிய, அதுக்கு அடுத்து ஒன்று வருது, சுக்கிரன் இருக்கார். அவர் தான் நெய், பருப்பு, சோறு, மனைவி மக்களோடு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடியவர். அவர் அங்கே உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல லாட்டரி யோகத்துல இருக்கார். மிதுன ராசிக்கு லாட்டரி அடிக்க போது யோகம், எதிர்பாராத லாட்டரி. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் எதிர்பாராத லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடியது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரனால் ஏற்படுகிறது. அடிக்கிறது பாரு சுக்கிர திசை அப்படின்னு சொல்லக்கூடியது. சுக்கிரன் அடிக்கக்கூடிய யோகம் அதிரடி யோகம் என்ற சொல்லக்கூடிய மிகப்பெரிய செல்வத்தை கொட்டி தருகின்ற யோகத்தில் சுக்கிரன் அமைந்திருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது நல்ல பெரிய மனிதர்களால் நியாயமா உங்க பக்கம் நியாயம் இருக்கு, மிதுன ராசிக்காரவங்களுக்கு நியாயம் நியாயம் கிடைக்கக்கூடிய இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்துறாரு. யாரு? ஜட்ஜ்மெண்ட் கிரகம். நீங்க செய்யக்கூடிய வியாபாரம் இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, நியாயமான முறையில் உங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அதுல மாற்றமே இல்லை. ஆக பத்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் சிலருக்கு வேலை மாற்றம், இடம் மாற்றம், வேறு இன, வேற மாநிலங்கள், வேற வேற ஊருக்கு, வேற மாநிலங்களுக்கு, இல்லை வெளிநாடுகளுக்கோ. ஏன்னா வெளிநாடு வேலைவாய்ப்பு நிறைய மிதுன ராசிக்கு இருக்கு. ஏன்னா ராகு பன்னெண்டாம் இடத்துல, ராகு வந்து பத்தாம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குரிய குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒன்று இங்கேருந்து பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். அதே நிலை வெளிநாட்டில் போய் தொழில் பார்க்க, வேலை வாய்ப்பு தொழில் பார்க்குறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த மிதுன ராசிக்கு. ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் தான் வந்து அக்டோபர் மாதத்தில் ஒரு அக்டோபர் மாதத்தில் வந்து சிறந்த மாற்றங்கள் உறுதியாக உண்டு இந்த மிதுன ராசிக்கு. அதில் வந்து மாற்றமே இல்லை. அதாவது ஒரு கிரக அமைப்புகளில் ஒரு கிரக வலிமை அடைந்தாலே போதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூணு, நான்கு, ஐந்து கிரகங்கள் வலிமை அடைகிறது. குரு ஏற்கனவே உங்களுக்கு வலிமையில் இருக்கிறாரு, உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. புதன் ஆட்சி உச்சம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சனி ஆட்சி மூல துரியோனம் பெற்று உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இத்தனை கிரகங்கள் வலிமை அடைந்திருப்பது ஒரு சிறந்த யோகம்தான், அதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை இப்படிப்பட்ட சிறந்த யோகங்கள், நல்ல யோகமான பலன்கள் உறுதியாக உண்டு. அதுல எந்தவித மாற்றமே இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஏதாவது உங்களுக்கு சரியா நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதாவது இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லக்கூடிய ஜனன பொது ஜனன, அதாவது பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். உங்களுக்கு சரியா நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும், உங்கள் பிறந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும்.
இப்போ இந்த கிரக அமைப்புகள்லேருந்து நமக்கு உங்களுக்கு கீழே அப்பாயின்மெண்ட் நம்பர் இருக்குது, கீழே நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது குழப்பங்கள், ஏதாவது நடக்கலை, ஏதாவது பிரச்சனை கடுமையாக இருக்குது, தொழில் பாதிக்குது, வருமானம் பாதிக்குதுன்னா கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கிரக மாற்றங்கள் ஒன்று வருது. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதன் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில் அதே ஐந்தாம் இடத்தில் வலிமை பெறுகிறார். மேலும் இந்த லாட்டரி யோகத்தை அதிகப்படுத்தக்கூடிய நிலையில வந்து லாட்டரி யோகம் சொல் திடீர் லாட்டரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் வந்து இந்த புதன் வந்து சுக்கிரனோட சேர்வதால் லாட்டரி யோகம் நிச்சயமாக உண்டு. பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பு வரும். புத்திரஸ்தானம், அதாவது புத்திரஸ்தானம் வலிமை அந்த பிள்ளையுடைய கல்வி, பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு, பிள்ளையுடைய பதவி உயர்வு, இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு போகும் பொழுது குருவனுடைய பார்வையில், அதுவும் வந்து பாருங்க, குருவனுடைய பார்வையில் சுக்கிரன் இருக்கிறார். ஆக அப்ப மேலும் வந்து அந்த வெளிநாட்டு, அதாவது உங்க பிள்ளைகளுடைய வெளிநா வெளிநாடு வேலை வாய்ப்பும், உங்க செய்கின்ற முதலீடுகள் எதுவாக இருந்தாலும், செய்கின்ற வியாபாரங்கள், தொழில்கள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய வருமானத்தை தரக்கூடிய நிலையில் குருவனுடைய பார்வையில் இந்த சுக்கிரன் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மாறிடுறார். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அடுத்து இருபத்தி மூ இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடகத்துல செவ்வாய் நீச வர்க்கோத்தமமாக மாறுறார். நீச வர்க்கோத்தமமாக மாறுகிறார். இப்ப மிதுன ராசிக்கு ஆறு பதினொன்னுக்குரியவர் தனஸ்தானத்தில், லாபாதிபதி தனஸ்தானத்தில் நீச வர்க்கோத்தமம் ஆகும்போது எப்படிப்பட்ட யோகம்? அக்டோபர் மாதத்தில் அதிரடியாக வருமானம், எதிர்பாராத வருமான முன்னேற்றம் தரக்கூடிய நீச வர்க்கோத்தமம், நீச வர்க்கோத்தமம் உச்ச பலனை செய்யும். அப்படிப்பட்ட யோகமும் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அது இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடகத்தில் நீச வர்க்கோத்தமம் ஆகுது. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த மேலும் மேலும் வந்து குருவினுடைய பார்வையில் புதன் திரும்ப, அதாவது புதன் அடுத்தடுத்து வலிமை அடைகிறார். மேலும் புதன் அந்த தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் ஏழாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து குருவனோட பார்வையில் மேலும் வலிமை அடைகிறார். எப்ப? இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதனால என்ன? மீண்டும் நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள் என்று அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அக்டோபர் மாதம் அதிரடியான அற்புத யோகங்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு உண்டு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், ஏதாவது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தையை தான், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
பிரம்ம வேதத்தில் உருவாக்கப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம், இறைவனால் உருவாக்கப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். எங்களுக்கு அங்க போய் பார்த்து நடக்கல, இங்க போய் பார்த்து நடக்கல அப்படின்னு வேதனைப்படக்கூடியவங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கல அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். என்ன நடக்கல? கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, குழந்தை இல்லையா, குடும்ப பிரச்சனைகளா, சொத்து பிரச்சனைகளா, அனந்தை பிரச்சனைகளா, குடும்பத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகலையா, ஆக அரசாங்க வேலை கிடைக்கலையா, கொடுத்த பணம் வரலையா, எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்களோ என்ன பார்த்து நடக்கின்ற வார்த்தையே வரக்கூடாது. திரும்ப அதான் சொல்ல, ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கல அப்படின்னா உனக்கு ஜாதகம் தப்பா இருக்கணும். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் உங்கள் ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியரான் தப்பா இருக்கணும். அப்படி ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா சொன்னது நடக்கும், நடந்தே யாகம், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.